என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஒரு வித்தியாசமான பேபிகார்ன் கிரிப்ஸியாக நல்லா மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய பேபிகார்ன் 65 செய்ய போகிறோம். அந்த இதை ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நல்லா மொறுமொறுண்டு ரொம்ப சுலபமாக செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு அப்படியே கொஞ்சம் ஒரு ஓவர் லுக்காக பார்த்துருவோம். இந்த மாதிரி பாருங்கள், மெல்லிசாக இருக்கும் பேபிகார்னு. கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு விழுது, எள், மிளகுத்தூள், பெப்பர் மிளகுத்தூள், வீட்டுக்கு உள்ள வீட்டில் அரைக்கணும் நம்ம தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சாட் மசாலா, ஜீரகத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள், இது மஞ்சள் தூள், இது நம்ம பாய் வீட்டு கரம் மசாலா. நம்ம மசாலா தயாரிச்சோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பாய் வீட்டு கரம் மசாலா அது நம்ம இது ரொம்ப பிரமாதமான ஒரு அருமையான ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய கரம் மசாலா. கருவேப்பிலை, பிரெட் க்ரம்ஸு, உப்பு, பொரிச்செடுக்க தேவையான எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருள்கள். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டர் நம்ம பச்சி மாவு தயாரிக்கிறோம்ல, அந்த அளவுக்கு தயாரிக்கணும். நம்மகிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு. பாருங்கள், 2 பாக்ஸு. இது கடையில் இதே மாதிரி பாக்ஸ்லேயே விற்கிது. பேபிகார்னு எல்லா கடைகள்லேயும் விற்கிது. காய்கறி கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், ப்ரொவிஷனில், அது எல்லா கடையிலையுமே ஃப்ரீஸில் வச்சுருப்பாங்க. இது விற்கிது. இப்போ நம்ம இந்த ரெண்டு திட்டத்துக்குள்ள அளவு சொல்கிறேன். 200 கிராம், 400 கிராம் இது மொத்தம். இந்த 400 கிராமுக்குள்ள அளவு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு. இதில் ஒரு 2 சின்ன டீஸ்பூன் தான், 2 டீஸ்பூனு. மைதா மாவு அதே மாதிரி 2 டீஸ்பூனு. அரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் பைண்டிங்காக. இது கடலை மாவு, அதுவும் அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு. பொட்டுக்கடலை, நம்ம உடச்ச கடலைன்னு சொல்கிறோம்ல, அந்த பொட்டுக்கடலை மாவு இது இப்போ போட்டுக்குங்க. தேவைப்படும் போது ரெண்டாவது நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். அது மாதிரி இந்த பாருங்கள், தனி மிளகாத்தூள் சும்மா ஒரு அரை ஸ்பூனு. மிளகுத்தூள் அதுவும் அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூனு.
காஷ்மீர் மிளகாத்தூள் அது ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். கலருக்காக கொஞ்சம் 3/4 ஸ்பூன் போடுறேன். இது பாய் விட்டு கரம் மசாலா நம்ம தயாரிப்பில் உள்ள பாருங்கள், நம்ம தயாரிப்பில் உள்ள கரம் மசாலா நல்லா வாசனை நல்லா இருக்கும். அது ஒரு அரை ஸ்பூன், ரொம்ப போடக்கூடாது. கரம் மசாலா ரொம்ப காட்டாக இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன். ஜீரகத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன். சாட் மசாலா அதுவும் அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன். தனியாத்தூள் அதுவும் அதே மாதிரி ஒரு 3/4 ஸ்பூன். சும்மா ஒரு சின்ன பிஞ்சு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறவாக மஞ்சள் தூள். இப்போ இதுக்கு தேவையான தூள் உப்பு பாருங்கள். இதுக்கு உப்பு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். தண்ணியில் கரைச்சிட்டு உப்பு எவ்வளோ தேவைங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா மாவெல்லாம் ஒன்றா இருக்கும்போதே ஒன்றா கலந்துக்கிறணும். அப்போ நம்ம எல்லாம் ஒன்று மாவோட மாவு நல்லா கலக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, மைதா மாவு எல்லாம் ஒன்றா கலந்துக்கிட்டோம். எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இது கோட்டிங்க்காக. இஞ்சி பூண்டு விழுது பாருங்கள், ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். நான் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், வாசனைக்கு நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் எண்ணெய் பாருங்கள், ஒரு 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 டீஸ்பூனு, இன்னும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், எலுமிச்சம்பழம் சின்ன பாதி துண்டில் கொஞ்சம் தான் விடுறேன், ஒரு 10-20 ட்ராப்ஸு. ஏன்னா நம்ம பேபிகார்ன் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்காக லெமன் கொஞ்சோன்னு விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். அவசரப்பட்டு டக்குன்னு விட்டுறாதீங்க கொஞ்சம். ஏன்னா இது பச்சி மாவு பதத்துக்கு வரணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு கரைச்சிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு போதலைன்னா இப்போவே நீங்கள் உப்பு போட்டு நல்லா கலந்துக்குங்க.
இந்த தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம். இது சும்மா எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அதில் ஏதாவது இருக்குங்கிறதுக்காக சும்மா அலசுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இப்படி போட்டுட்டு உடனே ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்படி ஒரு பரட்டு பரட்டிட்டு இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள், அப்படியே கொதிக்குது. ஏன்னா சும்மா ஒரு 2 நிமிஷம் சுடு தண்ணியில் இந்த தண்ணிக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போடுறேன். கொஞ்சோன்னு உப்பு போட்டுக்குங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அரித்து எடுத்துடலாம். அடுத்து இந்த இன்னொரு டப்பா இருக்குது, அதையும் இதில் போட்டுருவோம். அதுவும் ஒரு 2 நிமிஷம். இப்போ இதுவும் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தீயை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து இதில் நம்ம ஏற்கனவே போட்டதோடு நம்ம போட்டு வச்சுக்கிறோம். இந்த பேட்டர் பாருங்கள், நம்ம கரைச்சிருக்கிறது சும்மா அப்படி பெரட்டி எடுக்கிற அளவுக்கு, இந்த பாருங்கள், அப்படி வடிகிற அளவுக்கு அப்படியே நம்ம அந்த கானை பேபிக்கானை பரட்டி பரட்டி எடுத்து பிரெட் க்ரம்ஸில் போடணும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் எள்ளு பாருங்கள், எள்ளு நல்லா அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம எள்ளையும் இதில் போட்டு பரட்டிக்கணும். இப்படி போட்டு நல்லா பரட்டிக்குங்க. நல்லா ஒரு எண்ணெயில் பொரிஞ்ச உடனே ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். நல்லா பார்க்குறதுக்கும் ஒரு திட்டு திட்டாக தெரியும். இப்போ இந்த பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே இப்படி டிப் பண்ணிவிட்டு எடுத்துக்குங்க. நம்ம பச்சை மாவு பதத்துக்கு எடுத்துட்டு இப்போ எடுத்துட்டா இந்த பாருங்கள், இதில் போட்டு அப்படியே நல்லா பிரட்டிக்கிறோம். ப்ரெட் க்ரம்ஸில் அப்படி பிரட்டின உடனே நல்லா ஃப்ரண்ட்டில் எல்லாத்துலேயும் நல்லா அப்படி பிடிச்சி விடுங்க. பிடிச்சி விட்டால் நல்லா போய் ஒட்டிக்கிறோம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில், தண்ணி இல்லாத சுத்தமான பிளேட்டில் எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், போடுறேன். இதை ரெண்டாக கீரியும் போடலாம், முழுசாகவும் போடலாம். நல்லா இருக்கும். முழுசாக போட்டால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை வடிச்சிட்டு எடுத்து வடித்து விட்ருங்க. பஜ்ஜி மாதிரியே வடிச்சிட்டு இதில் போட்டுங்க. போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. மேலே எடுத்து நல்லா தூவி இந்த ஈரத்தை பூரா இந்த பிரெட் க்ரம்ஸு குடிச்சிடும். எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பிரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்டியில் வானொலியில் எண்ணெய் காய வச்சுருக்கோம். அதிக எண்ணெய் தேவையில்லை, ஆல்ரெடி வெந்தது. பேபிகார்ன் ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம் கிடையாது. 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படி அப்படி அப்படியே பிரட்டிட்டு 1 நேரம் வந்தவுடனே எடுத்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து போடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, மிதமான சூட்டில் வைங்க. பக்கத்தில் பக்கத்தில் பார்த்துட்டோம், ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
நல்லா மொறு மொருண்டு வந்துருச்சு, எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டே வந்துடலாம். தீ மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். சுவையான நல்லா மொறு மொருண்டு கிறிஸ்பியாக உள்ள பேபிகார்ன் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த எள்ளு அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக நல்லா அழகாக மொறு மொருண்டு நம்ம 65 மாதிரி நல்லா பொரிஞ்சு, இந்த தவா சிக்கன் நம்ம போடுவோம்ல, பொரிச்சு எடுப்போம்ல கோழியை, நல்லா 65 கபாப் மாதிரி நல்லா அருமையாக புள்ளி புள்ளியாக இருக்குது. மேலே மொறு மொருன்னு இருக்குது, உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த நோட்டிஃபிகேஷனில் நம்ம வீடியோ உங்களுக்கு உடனடி வந்து கிடைக்கும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.